அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இது திருவண்ணாமலை காய்கறி ஹோல்சேல் மார்க்கெட் மணி மண்டியிலிருந்து இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை உங்களுக்காக வீடியோ பதிவு செய்வது நான் குமரேசன். இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே பெல் பட்டனையும் ஆன் செய்து வீடியோவை தொடர்ந்து பார்த்து காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. முள்ளு கத்திரிக்காய் குடையில் இருப்பது ஒரு கிலோ 35 ரூபாய். கோழி அவரைக்காய் ஒரு கிலோ 65 ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ 25 ரூபாய். கோவைக்காய் ஒரு கிலோ 25 ரூபாய். பாகற்காய் ஒரு கிலோ 20 ரூபாய். பந்தல் சுரக்காய் ஒரு கிலோ 10 ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ 7 ரூபாய். பொடி அவரைக்காய் ஒரு கிலோ 20 ரூபாய். பட்டை அவரைக்காய் ஒரு கிலோ 30 ரூபாய். கொத்தவரங்காய் ஒரு கிலோ 30 ரூபாய். பவானி கத்திரிக்காய் ஒரு கிலோ 30 ரூபாய். பச்சைவரி கத்திரிக்காய் ஒரு கிலோ 20 ரூபாய். தரை சுரக்காய் ஒரு கிலோ 7 ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ 15 ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ 10 ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ 30 ரூபாய். சேம்பு ஒரு கிலோ 30 ரூபாய். சில்லிக்கொடி கத்திரிக்காய் ஒரு கிலோ 20 ரூபாய். வள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ 15 ரூபாய்.